அவர்கள்தான் தங்கள் லாபத்திற்காக ஜனங்களை எளிதில் கவர சினிமா பாடல்கள் போல பாடி, அதில் நடிக்கும் சினிமா நடிகர்கள் போல நடிக்கின்றார்கள். அதை விரும்பி பார்ப்பவர்கள் பார்க்கின்றார்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று சிலர் கேட்கக்கூடும். அவர்கள், நாங்கள் ஒரு பாப் சிங்கர்ஸ், வெறும் ஒரு கிறிஸ்தவ என்டர்டெய்னர்ஸ், எங்களுடைய திறமையைக் கொண்டு ஆல்பம் உருவாக்குகிறோம். ஆல்பம் தயாரிக்க செலவு அதிகம். எனவே எங்களை பொருளாதார ரீதியாக சப்போர்ட் செய்யுங்கள். எங்கள் பாடல்களை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பேட் மெம்பராக மாறுங்கள். இதனால் எங்கள் வாழ்க்கை நடக்கும் என்று நேர்மையாக சொல்லி இருப்பார்களானால், நாங்களும் சரி, இது ஒரு கலை போலும், நீங்கள் ஒரு கிறிஸ்டியன் ஆர்டிஸ்ட் என்ற ரீதியில் மாத்திரம் பார்த்துவிட்டு கடந்திருப்போம். அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பிரச்சனை எங்கே வருகின்றது என்றால், அவர்கள் தங்களை Christian worship leaders, prophetic voice, pastor, reverend, servant of God, shepherd, anointed minister என்று அடையாளப்படுத்திக் கொண்டு தங்களை மக்களின் ஆன்மீக வழிகாட்டிகளாகவும் காண்பித்துக் கொள்ளுமிடத்தில்தான் பிரச்சனை வருகின்றது.